அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசி ரவையை வச்சு சூப்பரான டிஃபன் ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு வேணும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஜவ்வரிசியை வந்து ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு மாவு ஜவ்வரிசியை யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது இந்த மாதிரி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக அது மூழ்கிற அளவுக்கு விட்டால் போதும், ரொம்ப விட வேண்டாம். மூடி வச்சுருங்க. ஒரு 6 ஹவர்ஸ் கிட்ட இந்த ஜவ்வரிசி ஊறி வரட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 6 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், தண்ணியில் ஜவ்வரிசி அருமையாக ஊறியிருக்கு. ஒரு ஜவ்வரிசி எடுத்து நீங்கள் கையில் மசிச்சிங்கன்னா நல்லா மசிக்க வரணும், அந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். இப்போ இதில் நம்ம ரவை சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி அரை டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதை வந்து நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். எந்த ரவைனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதனாலும் எடுத்துக்கலாம். ரவையை சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே முக்கால் டம்ளர் அளவுக்கு தயிர் சேர்த்துப்போம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்க போகிறோம். ரேஷியோ இந்த அளவில் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ உப்பையும் சேர்த்துட்டு அளவு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டம்ளர் ஜவ்வரிசி எடுத்துருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு தயிரும், அரை டம்ளர் ரவை, கால் டம்ளர் அரிசி மாவு, இந்த ரேஷியோவில் போட்டு பண்ணுங்கள், சரியாக வரும். தண்ணி எதுவுமே விட வேண்டாம், நம்ம விட்ட தயிரே போதும். சப்போஸ் கெட்டியாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா வேணால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தாலே போதும், சரியாக இருக்கும். பாருங்கள், நாங்கள் தண்ணி ஆட் பண்ணலை, எங்களுக்கு இதுவே பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து வச்சுருங்க. ஏன்னா நம்ம இப்போ ரவை சேர்த்து கலந்தனால ரவை வந்து கொஞ்சம் ஊறணும். ஒரு 15 to 20 minutes அப்படியே விட்டுருங்க. இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் திக்காக அந்த ரவை ஊறி கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. அதனால் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்துட்டு இப்போ இதில் நம்ம பாருங்கள் காய்கறிகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து கலக்க போகிறோம். ஏன்னா காய்கறிகள் சேர்த்தா இன்னும் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். வெறுமை கூட தோசை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி ஆனியன், நான் வந்து இன்றைக்கி ஆனியன், கேரட், கேப்சிகம் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா வந்து இப்போ நம்ம மாவில் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை உள்ளே சேர்த்துடலாம். அதே மாதிரி ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மட்டும் குடமிளகா எடுத்து அதையும் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதோட கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா தான் நான் காரத்துக்கு போடுறேன், அதை ஃபைனாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியும் வந்து சீவி வச்சுருக்கேன், தோல் எடுத்துகிட்டு அதையும் உள்ளே சேர்த்தாச்சு. கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியும் சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், காய்கறிகள்லாம் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடும். அதனால் இப்போ இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி, ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். கரெக்டாக பாருங்கள், இந்த அளவு தான். ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தாலே போதும். அதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். பர்ஃபெக்டாக இருக்குது. ரொம்ப நீர்க்கானா நமக்கு சரியாக தோசை ப்ரிப்பேர் பண்ண வராது. இதுவே கரெக்டான பக்குவம் பாருங்கள். இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த மாவை நம்ம புளிக்க வைக்கணும், ஊற வைக்கணும்லாம் இல்லை. உடனே இந்த மாதிரி காய்கறிகளை மிக்ஸ் பண்ணி முடித்த உடனே நம்ம வந்து தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசை கல்லில் எண்ணெய் எல்லாம் தடவி வச்சுருக்கோம். ஹீட் ஆகிடுத்து. ஜஸ்ட்டு ஒரே ஒரு கரண்டி மட்டும் எடுத்து நான் விட்டுக்கிறேன். நான் இன்றைக்கி சின்ன சின்னதாக தான் பண்ண போகிறேன். வேணுங்கிறவங்க இன்னும் 2 கரண்டி விட்டு பெருசாக கூட நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நான் குழந்தைங்களுக்குலாம் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கொடுக்குறதுக்காக தான் பண்ணுறேன். ஜஸ்ட்டு ஜவ்வரிசி ஒரு 6 மணி நேரம் ஊறினாலே போதும். எல்லாத்தையும் போட்டு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு சூப்பரான டிஃபன் இல்லை ஸ்நாக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். அவ்வளோ ஆசையாக சாப்பிடுவாங்க. வெஜிடபிள்ஸை வந்து டேரெக்டாக கொடுக்குறத விட இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவங்க சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு சுற்றி வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு மேலே நிறம்லாம் மாறி நல்லா ரெடியாகி வந்திருக்குன்னு. மெதுவாக எடுத்து அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் ரெடியாகி வரட்டும். அப்படியே லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் விட்டுட்டிங்கனாலே நல்லா ரோஸ்ட்டாக உள்ளே எல்லாமே வெந்து அருமையாக வரும். இப்போ பாருங்கள், நம்மளோட தோசை ரெடி ஆயாச்சு. நம்ம எடுத்துடலாம். நம்ம வந்து சுட சுட இந்த தோசையை சர்வ் பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். பாருங்கள், மேலாக அப்படியே முழுசாக அந்த ஜவ்வரிசியெல்லாம் இருக்குது. அதோட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு ரெசிபி. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம், அருமையாக வந்திருக்கு. சைட் டிஷ்க்கு நான் இன்றைக்கி தக்காளி தொக்கு தான் வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் எந்த சட்னிலாம் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். மறக்காமல் எல்லோரும் ஜவ்வரிசி ரவையை வச்சு இந்த டிஃபன் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. Thank you.